ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை. எல்லாரும் பேசுறான், ஐயோ உங்க படம் எப்போ வருதோ அப்போதான் எங்களுக்கு பொங்கல், அது வரைக்கும் நாங்க பொங்கல் திங்க மாட்டோம். இந்த இத்து போன பகர்ந்து கேசரின்னு ஒரு கேசரி கண்டி வச்சிருக்காங்க. அந்த கேசரிக்கா பொங்கல் கிடையாதான். ஊரே பேசுது, ஆனா அவர் பேச மாட்டேங்கிறாரு. மௌன விரதம், வாய் திறக்க மாட்டாரு. எந்த மக்கள் பிரச்சனையும் வாய் திறக்க மாட்டார், எதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு. நாட்டுல அதிகாரத்தை தூக்கி கொடுத்துடணும், முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சிடணும், அவர் தமிழ்நாட்டு ஆளுமா. நீ நினைச்சிருக்கிற ஜனநாயகன் படத்துல என்ன வந்து விரட்டலாம்னு நினைக்கிறாங்க. நான் திரும்பி போக மாட்டேன். எங்க போக மாட்டீங்க? கரூருக்கு. கரூர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனே, நான் திரும்பி போக மாட்டேன். I am coming. நீ ஒண்ணு வேண்டாம். ஜனநாயகன் படத்துக்கு யார் தணிக்கை சான்றிதழ் தர மறுக்கிறா? தணிக்கை சான்றிதழ் தர மறுப்பது சென்சார் போர்டு. சென்சார் போர்டு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சருக்கு கீழே வருது. அதுக்கு அமைச்சர் யாரு? இங்க தமிழ்நாட்டுல இணை அமைச்சர் இருக்கக்கூடிய எல்முருகனும் இன்னொரு அம்மா. நீ என்ன பண்ணணும்? என் படத்துல என் படத்துல இடையூறு பண்ணாதீங்க. Modi uncle, Amit Shah uncle, Modiji, Amit Shaji, ஒரு முறை பேச பார்ப்போம். ஒரு முறை. கரூர் மரணத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போன உடனே விஜய் மட்டும் ஓடல, ஒட்டுமொத்த கட்சிக்காரன் ஓடி போனான். அலைபேசி அணைச்சு வச்சுட்டு வாட்ஸ்அப் குழுவுல இருந்தான்னா வாட்ஸ்அப் குழுவை விட்டு வெளியேறி ஊரை விட்டு ஓடி போனான். அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல பொதுச்செயலர் ஓடி ஒளிஞ்சது இதுதான் முத முறை. இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல சிறை நிரப்பும் போராட்டம் நடந்திருக்கு. சிறை நிரப்பும் போராட்டம். நாங்க சிறைக்கு போறோம்னு அறிவிச்சிட்டு சிறைக்கு போற தயாராக தயாராக மூட்டை முடிச்சு வந்திருக்காங்க. அந்த தமிழ்நாட்டுல வழக்குக்கு பயந்து ஓடி போனார் புஸ்ஸி ஆனந்த். நாம் தமிழர் கட்சி எத்தனை வழக்கு? அண்ணன் சீமான் மீது இருநூறு வழக்கு. இருபத்தெட்டு வயசுல என் மீது குண்ட சட்டம் போட்டான். இருபத்தெட்டு வயசுல போட்டது எடப்பாடி பழனிசாமி. என்ஐஏ, இந்தியாவோட உச்சபட்ச விசாரணை அமைப்பு என்ஐஏ. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல சோதனை, விசாரணை, எட்டு மணி நேரம் விசாரணை. விசாரணை முடிச்சு வெளில வந்து என்ஐஏ அலுவலகத்து வாசல சொன்னோம், அமித்ஷா பழி வாங்குறாரு, அமித்ஷாவை எதிர்க்கிறோம், பாஜகவை தமிழ்நாட்டுல வேரூன்ற விட மாட்டோம்னு என்ஐஏ அலுவலக வாசல்ல. ஏன்னா அது துணிவு, அது வீரம். அந்த வீரத்தை துணிவை தந்தது எங்களுக்கு ஆன்ம பலத்தை தந்தது எங்கள் தலைவர் பிரபா. மறுபடி ஸ்டாலினை எதற்காக முதலமைச்சர் ஆக்க வேண்டும்? மறுபடி எடப்பாடி பழனிசாமி எதற்காக முதலமைச்சர் ஆக்கணும்? என்ன எங்க சாதிக்காரர், எங்க ஆளு, எங்க ஆளுல ஒருத்தர் முதலமைச்சர் வர்றாரு, நாங்க எப்படி போடாம இருக்கிறதுன்னு கேக்குறேன். நீ எடப்பாடி பழனிசாமி ஓ ஆள் நினைக்கிற. எடப்பாடி பழனிசாமி என்றைக்காவது இந்த மக்களை நம்மால் நினைச்சாரா? எடப்பாடி பழனிசாமி அப்படி நடந்து வர்ற காட்சியை போட்டு இந்த ஐயா படத்துல ஒரு பாட்டு வரும், இந்த வெள்ளை ஏதோ வெள்ளன்னு போட்டு ஒரு பாட்டு வரும். அந்த வெள்ளை ஏதோ ஒரு கர்மாந்திர பாட்டு, அந்த பாட்டை போடுறாங்க. நீங்க வாழ எடப்பாடி ஐயா, நீங்க நூறு ஆண்டு காலம் வாழணுங்கிறாங்க. அவர் நூறு ஆண்டுல நூத்தி ஐம்பது ஆண்டு வரைக்கும் வாழ நமக்கு ஒன்றும் சிக்கல் இல்ல. எதுக்கு அவர் தமிழ்நாட்டை ஆளணும்? அவர் பிறப்பால் தமிழர்தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா என்றைக்காக? தமிழுக்காக, தமிழருக்காக வாழ்ந்தார். அன்பு சொந்தங்களே, நாம் வாழ்ந்த சமகாலத்தை மறக்க முடியாத பேரவலம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. அதை நிகழ்த்தியது யார்? இந்த எடப்பாடி பழனிசாமி. மக்களை கொஞ்சம் கூட கருணை இல்லாம சுட்டு கொண்ட எடப்பாடி பழனிசாமியை உங்க ஆளு நீங்க சொல்லுவீங்கன்னா நீங்க வெக்கப்பட வேண்டிய இல்லையா? தீரன் சின்னமலை வெள்ளக்காரனை எடுத்து சமரு புரிஞ்ச மாவீரன் தீரன் சின்னமலை. ஒரு மன்னன் இல்லை, ஒரு சாதாரண ஏழை எளிய மகன். அவன் வெள்ளக்காரனை எடுத்து சண்டை போட்டான், வரி கட்ட முடியாது என்று அவன் திமிரோடு நின்றான். அந்த தீரன் சின்னமலை வாழ்ந்த நிலம், உழவிய நிலம் இந்த நிலம் கொங்கு மண்டலம். ஆனா இங்க அமித்ஷா மோடி காலில் போய் விழுந்து கிடக்கிற எடப்பாடி பழனிசாமி உங்க ஆள்னா வெக்கக்கேடு இல்லையா அது? எடப்பாடி பழனிசாமி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எப்படின்னாரு? சிரிச்ச முகமா இருக்காரு. குழந்தை முகத்துல கொலகாரனை பார்த்திருக்கிய? எடப்பாடி பழனிசாமி பாரு, சிரிச்ச முகமா இருக்காரு, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுவெல்லாம் தகுதியா நாட்டாடுறதுக்கு? கோரை முத்து நல்லா சிரிப்பாரு, மதன் பாப்பு அதை விட அற்புதமா சிரிப்பாரு. இதுவெல்லாம் நாட்டாளருக்கு தகுதியா? கொடுத்த ஆட்சி என்ன? நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கண் முன்னே சாட்சியா இருக்கிறது. அந்த நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நல்லாட்சின்னு யாராவது சொல்லு, யாராவது ஒருவர். மோசமான கொடுங்கோல் ஆட்சி. எடப்பாடி ஆட்சியின் கொடுமை தாழாதுதான் மக்கள் திமுக ஓட்ட போட்டேன். அந்த கொடுமை தாங்காம இந்த கொடுமை எல்லாத்தையும் இவன் தாங்க பண்ண, எல்லாத்தையும் இவன் பண்ணிவிட்டு நம்ம கணக்கில் எழுதுறது. இவங்க சங்கி, பாஜக பி டீம். இந்திய பெருநிலத்திலேயே நாம் தமிழர் கட்சி அளவுக்கு பாஜகவை வலிமையை எந்த கட்சி எதிர்க்கல. கோட்பாட்டு அளவுல பாஜக எதிர்க்கணும், எல்லாம் பேசுவேன். இப்ப திடீர்னு மக்கள் மேல பாசம் வருது. பொங்கல் கொண்டாடுற கொண்டாடுறதுக்கு சிரமப்படக்கூடாதுன்னு நாங்க அட்டைதாரர் எல்லாருக்கும் மூவாயிரம் ரூபாய் தர்றோம். என்ன பொங்கல் பண்டிகை இந்த ஆண்டு தான் கண்டுபிடிச்சாங்களா? போன வருஷம் பொங்கல் வரலையா? அதுக்கும் போன வருஷம் பொங்கல் வரலையா? பொங்கல் வந்துச்சு, தேர்தல் வரல. இந்த முறை பொங்கலும் வருது, தேர்தலும் வருது, அதனால மூவாயிரம் ரூபாய் காசு வருது. அரசு ஊழியர்கள் எவ்வளவு ஆண்டுகளா போராடுறாங்க? இருபது ஆண்டுகளா போராட்டம். இந்த திமுக ஆட்சியின் தொடக்கத்திலிருந்தே போராடுறாங்க. அப்படி போராடுறப்ப இப்ப நாங்க கொஞ்சம் ஓய்வூதியத்துல கொஞ்சம் பார்த்து போட்டு பண்ணி தர்றோம். எதுக்கு? தேர்தல் வருது. அரசு ஊழியர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக லட்சக்கணக்கான பேரு திமுக எதிராக குத்திட்டா என்ன பண்றதுங்கிற பயம். தேர்தல் சமயத்துல சரிகட்ட மடிக்கணினி பள்ளி பிள்ளைகளுக்கு எப்ப தர்ற? தேர்தலுக்கு ரெண்டு மாசம் இருக்கு, இப்ப தர்ற. அப்ப என்ன, உன் கணக்கு முழுக்க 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 வாக்கை மையப்படுத்தியே இருக்கிறது. மக்களிடம் இருக்கக்கூடிய வாக்கை பறிப்பதற்கு அத்தனை உத்திகளையும் கையாளுது திமுக. ஆனா மக்களின் வாழ்க்கை மேம்படுத்துவதற்கு எந்த திட்டமும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை. காசை கொடுத்தானா வாங்காத, இல்ல தேவை இருக்கு வாங்கிக்க. உனக்கு வாக்குறுதி கொடுத்து எப்படி முதுல குத்துறானோ அதே போல காசை வாங்கிக்கிட்டு அவன் முதுல குத்து.
நல்ல முதல்ல குத்தான் தப்பு, அவன் துரோகி பாவி. இதுல கருணாநிதியை வந்து திருவாரூர் திருடர்னு சொல்றாங்க. அப்ப என்ன சென்னை திருடர்னு சொல்லலாமா? கருணாநிதி வரலாற்று துரோகிரா, வரலாற்று துரோகி. செத்து பிணமாக ஆனாலும் சரி, மண்ணோடு மண்ணாக மாற்றினாலும் சரி, அந்த எலும்பு கூட்டை கூட மான தமிழர்கள் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டோம். ராஜபக்ச இனத்தின் எதிரி, ஆனால் பக்கத்தே இருந்து குழி பறிச்ச துரோகி கருணாநிதி. அந்த துரோகியின் குடும்பம் இருக்கக்கூடிய திமுக கடைசி வரைக்கும் எதிரி. நீ என்ன பண்ணி கழிச்சிட போற? இந்த தத்திகளை அப்புறப்படுத்த போறான்னா ஒரு தற்குறி வருது, பேரும் தெரியாது ஊரும் தெரியாது. இப்ப ஈரோட்டுல வந்தா என்ன சொல்றது தெரியுமில்ல? எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊருக்கு இவர் போய் அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் அந்த ஊர் மக்கள்கிட்ட புதுசா சொல்லுவார். திருநெல்வேலிக்கு போனா இந்த ஊர்ல அல்வா ஃபேமஸ் தெரியுமில்ல, இந்த ஊர்ல இருட்டுக்கடை அல்வா ஃபேமஸ், அல்வா வந்து இனிப்பா இருக்கும், இருட்டு கடையில கிடைக்கும், இருட்டு கடை இருட்டா இருக்கும். இதெல்லாம் பேச்சு, அறிவார்ந்த பேச்சு. மணப்பாறைக்கு போனா இங்க முறுக்கு ஃபேமஸ், முறுக்கு வந்து நல்ல கரமுரன்னு இருக்கும், நல்ல காரமா இருக்கும். பேச்சு தெரியுமில்ல. ஊருக்கு போனா அந்த ஊர்ல இந்த டூரிஸ்ட் கைடு மாதிரி என்ன சொல்றது, இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா சார் இந்த ஊர்ல இது ஃபேமஸ் சார், இந்த கோயில் ஃபேமஸ் சார், இங்க நல்லா குளிக்கலாம் சார், அந்த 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 விடுதி நல்லா இருக்கு சார், அந்த அது மாதிரி ஊர்ல ஃபேமஸ் சொல்றது. அப்புறம் என்ன இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கன்னு வாயிலை மேத்த அடிச்சுக்கிறது. அடுத்து ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு டிவிக்கே இன்னொன்னு டிஎம்கேங்கிறது. அடையில பேப்பரை பாப்பாரு, மறந்துடுவாரு. கேமரா திருப்பு, கேமரா திருப்பு, இல்லடா கேமரா திருப்பிட்டான், அவர் பேப்பரை படிக்கிட்டு இருக்காரு. இது முதல்ல வருமா இது முதல்ல வருமா, எதை சொல்றது, இது அடுத்த ஊருக்குள்ளதா இந்த ஊருக்குள்ளதா, எதுவும் தெரியாது. ஆனா அவர் தமிழ்நாட்டு ஆளணும். ஏன் கியூட்டா இருக்காரு. நீ நினைச்சிருக்கிற ஜனநாயகன் படத்துல என்ன வந்து விரட்டலாம் நினைக்கிறாங்க, நான் திரும்பி போக மாட்டேன். எங்க போக மாட்டீங்க? கரூருக்கு. கரூர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனே, நான் திரும்பி போக மாட்டேன். I am coming. படத்துல எல்லா வசனமும் பேசுவார், வீராவசம் முழங்குவாரு. தனி ஒரு ஆளா வந்து ஆயிரம் பேரை அடிச்சு பறக்கிடுவாரு படத்துல. நிஜத்துல பவுன்சர் இல்லாம நகர மாட்டார். பவுன்சர் இருக்கணும், மத்திய பாதுகாப்பு படம் இருக்கணும், தமிழ்நாட்டு காவல்துறை இருக்கணும், அப்புறம் கூட்டம் சேரக்கூடாது, அவருக்கு ஆகாது. இது எங்க நிஜத்துல? நீ என்ன நினைக்கிற, படத்துல வர்ற மாதிரியே நிஜத்தை இருக்காரு அப்படின்னு நினைக்கிற. படம் வேற நிஜம் வேற. படத்துல ஆயிரம் பேரை கொண்டு விட்டு ஒருத்தன் சர்வசாதாரணமா ஓடிட்டு இருப்பான், டூயட் பாடுவான். நிஜத்துல ஒருத்தன் மேல கைய வச்சா உன் மேல கேச போட்டு உள்ள போட்டுருவான். நிஜம் வேற படம் வேற. நீ எந்த படம் பாரு, பின்னணி இசை இல்லாம பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம எந்த படத்தையும் ரசிக்க முடியாது. என்ன படம் அது கற்பனை, நிஜம் வேற. நீ படத்தை பார்த்து நிஜத்தை ஏமாந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனை அமைச்சகம் இருக்கு, எத்தனை பொதுத்துறை நிறுவனம் இருக்கு, அரசு ஊழியர் எத்தனை பேர் இருக்காங்க, ஐஏஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க, ஐபிஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டுல எத்தனை நதி ஓடுது, தமிழ்நாட்டோட பூகோள அமைப்பு என்ன, தமிழ்நாட்டு மக்கள்ல வந்து பூகோள ரீதியா ஒவ்வொருத்தரோட வாழ்வாதாரம் என்ன, பழக்க வழக்கம் என்ன, ஒரு கருமாந்தம் தெரியாது. ஆனா தமிழ்நாட்டை ஆண்டனும் என்ன திமிரு, என்ன நெஞ்செழுத்தம். நம்மாழ்வார் சொல்றாருங்க, சூழல் ஒரு கோழையை வந்து வீரனாக்குறதும் இல்ல, வீரனை கோழையாக்குறதும் இல்ல. சூழல் அவன் யார் என்பதை அடையாளம் காட்டினார். கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து போனான். ஒரு நல்ல தலைவன் வேண்டாம், ஒரு நல்ல மனுஷன் என்ன பண்ணிருக்கணும்? நம்மளை பார்க்க வந்தவன்லாம் செத்து பிணவைக்கு போயிட்டான். இனிமே எனக்கு என்ன தூக்கம், எனக்கு என்ன இருக்கு எனக்கு, நான் அவன் உடம்ப பார்க்க போறேன், அவன் உடம்ப பார்த்து நான் கட்டி பிடிச்சு அழணும் அப்படின்னு போய் நின்னு இருந்தா நீ தலைவன், நீ மனுஷன். ஓடி காலி பையன் மாதிரி மொத ஆளா ஓடி போனேன். அத்தனை பேரும் களத்துல போய் நின்னோம், கண்ணீர் வடிச்சோம், வலியோட பார்த்தோம். அந்த ஒப்பாரிய ஓலத்தை பார்த்து நாங்க மனசுல அவ்வளவு வலியா இருந்துச்சு எங்களுக்கு. ஆனா ஓடி போனேன். கோழி அடகாக்குற மாதிரி இருபத்தி நாலு நாள் அடகாத்து விட்டு பாதிக்கப்பட்டவங்களை நான் பார்க்க வர மாட்டேன், வாங்க ரெசார்ட்ல பார்க்கலாம். ரெசார்ட்ல வந்தீங்கன்னா நான் காலை பிடிச்சி கட்டி பிடிச்சி கதறி அழுவேன், உங்க காலை எல்லாம் என்னோட கண்ணீரால கழுவுவேன். இப்படிப்பட்ட கேவலங்கட்ட தொடர்டிங்கிய கோழைய தமிழ்நாடு அரசுலே பார்த்தது இல்லைங்க. எல்லாத்தையும் மாத்தணும், எல்லாம் சரி பண்ணணும். ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். கண் முன்னே ஆயிரம் துன்பம், ஆயிரம் துயரம். அரசு மருத்துவமனை இருக்கு. அரசு மருத்துவமனையில வந்து ஒரு பிரசவத்துக்கு வந்து அங்க வந்து சேர்த்தாங்கன்னா இங்க சிகிச்சை பண்ண முடியாது, அறுவை சிகிச்சை பண்ண முடியாது, திருப்பூர் கொண்டு போன்னு சொல்றாங்க. இங்க வந்து சாயப்பட்ட கழிவு இங்க வந்து நீர்நிலையை பூரா வந்து மோசமாக்குது. ஒரத்துப்பாளையம் அணை, ஒரத்துப்பாளையம் அணையில வந்து தேங்கி நிற்பது நீர் அல்ல, விஷம். அந்த ஒரத்துப்பாளையம் முழுமைக்கும் பால் பட்டுருச்சு. நொய்யலாறு அழிஞ்சு போச்சு, பவானி ஆறு அழிஞ்சு போச்சு, அமராவதி ஆறு அழிஞ்சு போச்சு. இப்படி எல்லாமே பிரச்சனை, எல்லாமே துயரம். இங்க கொங்கு மண்டலத்துல வந்து வாழ்வாதாரம் இல்லை. இந்த பகுதியில வந்து நிலத்தடி நீர் மட்டம் கீழே போச்சு, நீர் தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடுங்கிறாங்க. இப்படி ஆயிரம் சிக்கல், ஆயிரம் இன்னல்கள், எல்லாவற்றையும் தீர்ப்பதற்கான ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி. சாத்தியப்படும், சாத்தியப்படுமான்னு நினைக்கலாம். ஒரு சந்துக்குள்ள தெருக்குள்ள நின்னுட்டு நீங்க பேசிக்கொண்டீங்கன்னு நினைக்கலாம். என் அன்பு மக்களே, பதினான்கு வயதில் துருப்பிடித்த துப்பாக்கியோடு ஒரு பொடியன் காட்டுக்குள்ளே களம்புகந்தான். இந்த பொடியன் என்ன சாய்த்துவிட முடியும் என்று கணக்கிட்டார்கள், ஏளனமாக சிரித்தார்கள். அந்த பொடியன் தான் முப்படையும் கட்டி உலக வல்லாதிக்கங்களை மிரளச் செய்த நம் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன். அசாத்தியங்களை சாத்தியமாக்கிய ஒப்பற்ற பெருந்தலைவன், பெருமாவீரன். அந்த தலைவனை வழிவந்த பிள்ளைகள் எல்லாவற்றையும் சாய்த்து காட்டுவோம்.